காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி நூற்று தொன்னூற்று ஆறு. மற்ற சம்ஸ்காரங்கள். இந்த நாற்பதில் சொல்லாவிட்டாலும் ஹிந்துக்கள் அனைவரும் கர்ணவேதனம், அதாவது காது குத்துதல், அக்ஷராபியாசம் ஆகியவற்றையும் மத அனுஷ்டானமாகவே செய்தாக வேண்டும். கடைசியில் செய்கிற தகனமும் இப்படியே நாற்பதில் வராவிட்டாலும் அந்தியேஷ்டி, அந்திய இஷ்டி, கடைசி வேள்வி என்பதாக வைதிக மந்திரங்களோடு செய்யப்பட வேண்டியதாகும். அதை செத்துப்போனவனே பண்ணிக்கொள்ள முடியாதல்லவா? புத்திரர் அல்லது தாயாதி தாமே பண்ண வேண்டும். அதனால் இவனது நாற்பது சம்ஸ்காரத்தில் வராமல் இவனுக்காக பிறர் பண்ணுவதாக பித்ருக்காரியங்களில் அது வந்துவிடுகிறது. ஆகிதாக்னியாக இருக்கப்பட்ட ஒருவனுக்கு அவன் ஆயுள் பூராவும் உபாசித்த கிருஹ அக்னி, திரேதாக்னி இரண்டையும் சேர்த்து இந்த நாலு அக்னிகளையுமே கொண்டு தகன சம்ஸ்காரம் செய்ய வேண்டும். இவன் ரட்சித்த அக்னியே இவன் சரீரத்தை போக்கி இவனை ஜீவனை புண்ணியலோகத்தில் சேர்க்கிறது. திரேதாக்னி உபாசிக்காமல் கிருஹமாக ஔபாசனம் மட்டும் பண்ணினவனுக்கு அந்த ஔபாசன அக்னியினாலேயே தகனம் செய்ய வேண்டும். இவன் சந்நியாசம் வாங்கி கொள்ளாமலே செத்துப்போனால்தான் இப்படி. துறவியானால் தகனமே இல்லையே. தகன சம்ஸ்காரம் அந்தியேஷ்டி என்றே யாகமாக சிறப்பிக்கப்படுவதால் முன்பே சொன்ன மாதிரி மிகவும் பக்குவமானவர்கள் தவிர பாக்கி பேரெல்லாம் சந்நியாசம் வாங்கிக் கொள்ளாமலே வாழ்க்கையை முடிப்பது சாஸ்திர சம்மதந்தான் என்று தெரிகிறது. எல்லா கிருஹஸ்தருக்கும் சந்நியாசம் கம்பல்சரி என்றால் இந்த தகன கர்மா அவர்களுக்கு இராதே. இது இருப்பதாலேயே சந்நியாசம் கம்பல்சரி இல்லை என்று ஆகிறது.